கர்த்தருடைய பிள்ளையே, அவர்கள் என்கிற வார்த்தை உள்ள வசனங்களை அறிக்கை செய்வோமாக. என் பகைஞர் எல்லாரும் வெட்கி மிகவும் கலங்கிப்போவார்கள், அவர்கள் பின்னாக திரும்பி சடிதியிலே வெட்கப்படுவார்கள். சங்கீதம் ஆறு பத்து. என் சத்துருக்கள் பின்னாக திரும்பும்போது உமது சமூகத்தில் அவர்கள் இடறுண்டு அழிந்து போவார்கள். சங்கீதம் ஒன்பது மூன்று. கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். சங்கீதம் பத்து பதினேழு. அங்கே அவர்கள் மிகவும் பயந்தார்கள், தேவன் நீதிமானுடைய சந்ததியோடே இருக்கிறாரே. சங்கீதம் பதினான்கு ஐந்து. அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். சங்கீதம் இருபது எட்டு. அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்கலாக்கிவிடும், தேவரீரே எனக்கு அரண். சங்கீதம் முப்பத்தி ஒன்று நான்கு. பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும், கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி மூன்று பத்தொன்பது. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினைந்து. உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். சங்கீதம் முப்பத்தி ஆறு எட்டு.